ஆதி சக்கமா வாக்கு அந்தி கட்டு மந்தி கட்டு சாம கட்டு ஏம கட்டு ஏவல் பில்லி சூனி காத்து கருப்பு.
கதிர்வேலு டீ இல்லை இல்லைங்க, நான் கோயிலில் வரட்டீங்க சொல்லுங்க. நானாச்சும் போய் போட்டு சொல்லிட்டு நான்
ஏய் அடத்து மாதிரி சொல். ஓங்காளி படபத்திரகாளி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகா ஆதி ரட்சகா ஆபத்த பாந்தவா எதுகொண்டவாடா தேவாலாலா புத்திருடே பொம்மக்கா தூருடே துப்பக்கா ஆடு போனது அந்தரத்திலே மாடு போனது மத்தியானத்துல ஆறது அட அடு ஆறு ஏய் யாரு நாய்க்கே பிறந்து காட்டேரி முண்டே, ஏ தட்டு காட்ட குட்டி போட்ட முண்டே மாதர சோறு.
கேட்டு நான் வச்சு தரேன்.
ஆதி சக்கமா வாக்கு ஏதோ ஏதோ நீ பேசிட்டே மைக் போட்டு பேசிட்டே பா வா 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 மகராசனா இருப்பேன். அந்த கட்டு மந்தி கட்டு சாம கட்டு ஏம கட்டு ஏவல் பில்லி சூனி காத்து கருப்பு அக்கினி கட்டி கட்டியிருந்தாலும் நாக்கில் வாயோட போகணும். வடக்க பார்த்த மன கிழக்க பார்த்த கல்லு கட்டு, வடக்க பார்த்த மன கிழக்க பார்த்த கல்லு கட்டு. என்னை போல ஒரு மீசக்கார தகடி மண்ணு நேல குறையில மக்க நேல குறையில நடந்து வந்த காலில தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது. மூணு நாளோ ஆறு பொழுதோ லாரியோ சைக்கிளோ மோட்டாரோ வண்டியோ கேணியோ கொட்டியோ அடிமரத்தை பாதிக்கலாமா நுனிமரத்தை பாதிக்கலாமா நாலு ஆளுக்கு மேலாளா போலாமா? மடியில் பாம்பு தொடையில் கொத்துற மாதிரி, மடியில் பாம்பு தொடையில் கொத்துற மாதிரி. ஐயோ சத்தம், ஐயோ சத்தம். ஆராய்ஞ்சு பார்த்துக்க. ஆதி சக்கமா வாக்கு நாக்கில் வாயில பொய் போகாதான்டியா. ஓங்காளி படபத்திரகாளி வடக்க பார்த்த மனே கிழக்க பார்த்த கல்லு கட்டு என்னை போல ஒரு மீசக்கார தகடி வேப்ப மரமோ கல்லு கட்டிலே செங்கூர் மலையிலே என்னை போல ஒரு மீசக்கார தகடி.
ஏப்பா குடுகுடுப்புக்காரர, கல்லு கட்டா பள்ளி கட்டா?
ஓய் கல்லு கட்டு.
சரி சரி சரி,
உங்களுக்கெல்லாம் காது செவிட்டு காது.
அப்படியா?
ஆ நேரம் சரியில்லைன்னா அப்படித்தான் காதெல்லாம் கேக்கு. வடக்க பார்த்த மலை கிழக்க பார்த்த கல்லு கட்டு என்னை போல ஒரு மீசக்கார தகடி மண்ணு நேல குறையில மக்க நேல குறையில்லை நடந்து வந்த காலையில தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது. மூணு நாளோ ஆறு பொழுதோ லாரியோ சைக்கிளோ மோட்டாரோ வண்டியோ கேணியோ கொட்டியோ அடிமரத்தை பாதிக்கலாமா நுனிமரத்தை பாதிக்கலாமா நாலு ஆளுக்கு மேலாளா போலாமா? மடியில் பாம்பு தொழில் கொத்துற மாதிரி ஐயோ சத்தம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் சனியம் பிடிச்ச வயல பல்லு இருக்கிற வளர்க்குறது மூண்டை கரக பிடிச்ச வயல பல்லு விளக்குனா என்ன ஆகுது?
பல்லு விளக்குவீங்களா விளக்க மாட்டீங்களா? விளக்க மாட்டீங்களா? சரி கட்டுறாதி பல்லு விள வாழ அடிக்கும்.
சொல்லு பிடிக்குமா? வாக்கு பிடிக்குமா?
அப்படித்தான் ஒரு ஆள் அழுது, அப்படித்தான் ஒரு ஆள் சொல்லிட்டு அழுதாப்புல.
மாதர சொல். எந்த ஆள் சொல்லிட்டான் சாப்பிட?
சொல்ற காலைல சொல்கிறேங்க,
அப்படியா? இல்லை மைக் போட்டு சொல்லிடுவேன்.
அது சொல்ல வேற ஒரு.
ஆ கிளம்பியது வீதி வேப்ப மர கல்லு கட்டு என்னை போல மீசக்கார தகடி மண்ணு நேல குறையில மக்க நேல குறையில நடந்து வந்த காலையில தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது.
ஆமாங்க ஆமாங்க, நானே சரி
மூணு நாளோ ஆறு பொழுதோ லாரியோ சைக்கிளோ மோட்டாரோ வண்டியோ கேணியோ கொட்டையோ.
புதுசாக வாங்க போகிறதா?
ஆமாம் புதுசு வாங்க போறேன் கோவிந்தோன்னு.
ஆ இல்லைங்க.
மண்ணு நில குறையில, மக்கள் நில குறையில்லை.
சரி
நடந்து வந்த காலையில தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது.
சரி
மூணு நாளோ ஆறு பொழுதோ லாரியோ சைக்கிளோ மோட்டாரோ வண்டியோ கேணியோ குட்டியோ அடிமரத்தை பாதிக்கலாமா?
சரி.
நுனி மரத்தை பாதிக்கலாமா?
சரி. சரி.
நாலு ஆளுக்கு மேல ஆளா போலாமா?
சரி.
மடியில் பாம்பு தொழில் பத்துற மாதிரி ஐயோங்கிற சத்தம் ஆரஞ்சு பார்த்துக்க.
ஐயோ நாய்க்கிறேன்.
ஆதி சக்கமா வாக்கு நாய்க்கு வயல் கோயில் பார்க்காத நான் போயிட்டு வர்றேன்.
ஐயோ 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 ஐயோ, நீ போகாதீங்க.
ஏன்
ஆராய்ச்சி பார்த்துக்கங்கிறீங்க, அப்படி போறேங்கிறீங்க.
ஆராய்ஞ்சு பார்த்துக்கன்னு சொல்லுவேன்.
அது எல்லாம் போராட்டம். இது எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சு?
என்னது? ஓ, இந்த கிரகம் எப்படி பிடிச்சது அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா.
ஆதி சக்கமா வாக்கிய பிரகாரம் உனக்கு தாய் மாமா வீடு மூணு பேர்.
சரி. மூணு பேர் இருக்கிறாங்க.
முத மாமூல ஒரு பொண்ணை கட்டியிருக்கணும், அது மாரியோட போயிருக்கணும்.
காட்டில் கட்டுறாங்க. ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டாவது மாமூல ஒரு பொண்ணை கட்டியிருக்கணும், காளியோட போயிருக்கணும்.
போயிடுச்சு.
அதுக்கு பிற்பாடு கல்யாணம் இல்லாம கஞ்சிக்கு வழி இல்லாம ஆறு மாசம் நீ மாமியாரை வச்சிருந்துருக்கணும்.
ஆள் இல்லாம. ஆமாங்க. மாமியார் நான் நாய்க்கிறேன்.
நான்
மாமியார் வச்சிருந்து நான் மைக் போட்டு சொல்றீங்க.
வச்சிருந்த உண்மைன்னா சொல்லு, இல்லைன்னா பொய்ன்னு சொல்லு.
இல்லை, சோறு தண்ணி ஆக்குறதுக்கு வச்சிருந்தாங்க.
ஆறு மாசம் வச்சிருந்துட்டு கடைசி மாமா இருக்குது பாத்தியா?
ஆ ஆமாங்க.
கடைசி மாமூல ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு மாமனார் வீட்டுலேருந்து உன்னுடைய வீட்டுக்கு வரும்போது வர்ற வழியில் ஒரு முச்சி திப்பாரு, முச்சி திப்பாரு ஒரு முட்டுக்கல்லு, முட்டுக்கல்லு தட்டி விட்டு பொண்டாட்டி மல்லாக்க விழுந்த பொய்யா.
வரும்போது வச்சிருப்பாரு முத்துக்கல். நான் குப்பர் மரத்து தூக்கணுனே.
ஆ பொண்டாட்டி வந்துட்டாங்க, நீ கட்டி சேர்ந்து முடிச்சு தூக்குற நேரத்தில் முச்சிந்தி கருப்பாகப்பட்டது.
ஆமாங்க.
முட்டுக்கல்ல நின்று பொண்டாட்டி தட்டி விட்டு போன தட்டிச்சு.
சரி சரி.
நீ மறைச்சு தூக்கணும் மேலே பொண்டாட்டி நீ ஏன்னு தெரியாம கருப்புண்ணியை பிடிச்சிக்கிச்சு.
ஐயோ நாய்க்கிறேன் நாய்க்கிறேன், வேணாங்க.
அதனால உனக்கு சாவாழை கொடுத்துருக்கோங்கோ.
காலையில் அப்படி சொல்லாதீங்க.
ஆ சரி.
இது எப்படி கழிக்கிறது? அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணுங்க.
ஓ, இந்த கிரகத்தை கழிக்கணும்னு சொல்றேன்.
ஆ
இந்த கிரகத்தை கழிக்கணும்னு சொன்னா என்னையோட பிச்சைக்காரன் நீ பணக்காரனா?
காலையில் சோத்துக்கு வழி இல்லை.
சோத்துக்கு வழியிலே சுண்ணாம்பு தின்னு.
இல்லைங்க, ஏகப்பட்ட பேத்துக்கு சோறு போடுவேன், ஆனா பிச்சைக்காரன்.
ம் ஆ அதாவது ஏழைன்னு சொல்ல வர்றேன்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ ஏகப்பட்ட பேருக்கு சோறு போடுவியா?
அல்ல பிச்சைக்காரங்க சோறு போடுறதுக்கு வழி இல்லைங்க. சோறு நீங்கள் போடுவீங்க, வாங்கினா பத்தாது. குண்டா தூக்கிட்டு போய் வாங்கினா பத்தாது.
அதாவது ஏழைன்னு சொல்ல வர்றேன்.
ஏழைதாங்க.
இப்படி ஒரு ஏழை சொத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டேன்.
ஏழை சோத்துக்கெல்லாம் நான் தர்றதில்லை.
சொத்து ஆனா சூத்திலேயே இருக்கிற பாருங்க.
சொத்து சொத்து இல்லை, நீங்கள் அப்படி சொல்லி என் காதில் அப்படி விழுந்துச்சுங்க.
உனக்கு அதே முண்டைக்காரங்க முடிச்ச வயலுக்கு அப்படித்தான் கேட்கும்.
சரிங்க.
அதனால ஏழை சொத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டேன்.
ஆ
ஆட்டை கேட்கல, மாட்டை கேட்கல, கோழி கேட்கல, குஞ்சை கேட்கல.
கேட்டாலே என்கிட்ட இல்லை.
குஞ்சு தட்டின மசல் கூட எனக்கு வேண்டாம்.
அதெல்லாம் நான் எடுத்துட்டேன்.
ஆனா பிடிச்சி பிடிச்சி சாமான் மட்டும் அழகிட்டே படக்குன்னு கிரகத்தை முடிக்கிறேன்.
சாப்பிடு,
அப்படியே மூணு உப்புக்கல், ஒன்பது மிளகா பிஞ்சு, நாய்க்கு மேலே தானியா.
உப்புக்கல், மிளகா பிஞ்சு, நேர்தானே எதுவுமே கேட்டாலும் இல்லை.
நான் இனிமேல் எதுவுமே கேட்கல. அஞ்சை கேட்கல, பத்தை கேட்கல, பாஞ்சை கேட்கல.
சரி சரி.
ஆதி சக்கமா வாக்கு பிரகாரம் உன்னுடைய கிரகத்தை முடிக்கிறதுக்காக, சனித்தை தொலைக்கிறதுக்காக நூத்தி ஒன்னே கால் ரூபா காணிக்க.
ஆ சரி சரி. நூறுரூவா குவாட்டருக்கு ஒரு ரூபா ஊறுகாய் நக்கறதுக்கா?
ஓ, தண்ணி போடுற நாய்க்குன்னு பாக்குறியா?
நூ நூறுரூவா அரை கட்டிக்கு தான் கிடைக்கும்.
இல்லை, அப்போ இந்த குடிகார புத்தி உன்னை விட்டு போகல பாரு.
இல்லை நாய்க்கிறேன், அவ்வளோதான் கிடைக்கும்.
இல்லை, நான் தண்ணி போடுற நாய்க்குன்னு பார்த்தியான்னு.
இல்லை, நீங்கள் தான் ஒரு நூற்றி ஒரு ரூபா கேட்குறீங்க.
அட முண்டைக்கிரகம் முடிச்ச வயலே, முண்டைக்கிரகம் முடிச்ச வயலே, உன் கிரகத்தை தொலைக்கணும், முச்சந்தில் வெட்டணுமே.
ஆ ஓ, முச்சந்திர வெட்டுறதுக்கு.
ஓ முச்சந்தி இல்லை, எந்த முச்சந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னுடைய முச்சந்திலேயே நான் வெட்ட போறேன்.
சரி சரி நாய்க்கிறேன். சரிங்க.
உன் கண்ணுக்கு தெரியாம வெட்டுவேன்.
கல்லுக்கு தெரியாம வெட்டுறீங்க.
ஆமா, நிறைய பேர் சொல்லிக்கிட்டு அலைகிறாங்க.
சரி நாய்க்கிறேன்.
சரி,
நூத்தி ஒண்ணே கால்றேன்னா அது என்னன்னே தெரியாம இருக்காங்க.
ஏன் நூறுரூவா கொடுக்குறத பற்றி பிரச்சனை இல்லை.
அதை நான் முழுசா சொல்ல.
வாங்கிட்டு போனாலும் பிளாக்ல வாங்கினா நூறுரூவா வர கட்டிங்.
அப்படியா?
ஆமாங்க,
அப்ப அந்த புத்தி உன்னை விட்டு சொன்னாலும் போக மாட்டேங்குது பாரு.
அவ்வளோதான் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்படியே சொல்லி நிறைய பேர்த்துக்கு எடுத்து குட்டிச்சவர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த குடிக்கிறாங்களே குடிக்கிறாங்களே.
ஆனா சத்தியமா சொல்றேன், ஆனா இருக்கு அதுக்கு உதவிய துணை போறவங்க.
ஆ வேணாம் நாய்க்கிறேன், சொல்லாதீங்க.
அதாவது ஒருத்தன் தப்பு செய்யறான்னு சொன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லணும்.
ஆ
ஆனா தப்பு செய்யறவங்களோடவே தப்பு செய்யற கூட போனா யாருக்கு பாதிப்பு? அவங்களுக்கு தான் பாதிப்பு.
கண்டிப்பா.
அப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு இந்த நாய்க்கு அப்படி ஆள் அல்ல.
சரிங்க.
நான் அப்படி இடத்துக்கே போக மாட்டேன்.
நீங்க அப்படியே
ஆதி சக்கமா வாக்குப்பட்டவன்.
நீங்க அப்படியெல்லாம் போக மாட்டீங்க. ஊர் ஊரா வண்டி ஓட்டு போறீங்களே,
அது போவேன். வீடு திறந்திருந்தா முட்டிடுவேன்.
அது தெரியுமே,
வீடு திறந்தால் முட்டிடுவேன்.
முட்டிடுவீங்க.
ஆமா, அப்பேற்பட்ட நாய்க்கிறானே போயிட்டு போது நான் நூத்தி ஒண்ணு கல்ற உன்னுடைய கிரகத்தை முடிக்கிறதுக்காக அப்படின்னு வச்சிடுறேன்.
சரிங்க. ஆ வச்சிடுறேங்க.
நான் இனிமேல் எதுவுமே கேட்கல.
ஆ எதுவுமே கேட்டாலும்
ஆட்டை கேட்கல, மாட்டை கேட்கல, கோழி கேட்கல, குஞ்சை கேட்கல, முதல்ல சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
ஆனா முச்சந்தேர் பிடிச்ச கருப்பு, அந்த கருப்பு விளக்கு ரெண்டு உயிர் வேணும்.
கருப்பு ரெண்டு உயிர்னா ரெண்டு உயிர் என்ன உயிர் வேணுங்க?
உங்க உங்க உயிர் மிச்சப்படுத்தணும்னா வேற உயிர் ரெண்டு வேணும்.
ஆ வேற உயிர்னா நாலு காலப்பட்ட நாயா?
நாலு கால் பட்டது ஒண்ணு. நாய்க்கு இருக்கிட்ட நாயை சொல்லலாமா?
நாயா?
நாய்க்கு இருக்கு, நாய்க்கு செம்மை எதிரி.
சரிங்க
ஏகப்பட்ட நாள் நாம் செய்யப்பட்டிருக்கிறதுல.
சரிங்க.
அதனால நாலு கால் பட்டது நேற்று போட்ட குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வெள்ளாட்டு வெள்ளாட்டு குட்டி, கருப்பு குட்டி, நாலு கால் இருக்கணும், கருப்பு ஜாதி இருக்கணும், ஒரு சாண கொம்பு
ஆ பரவாயில்ல. கருப்பு குட்டி, கருப்பு சார், ஒரு சார் கொம்பு.
பான்னு கத்தணும்.
எனக்கு இது தேவை தேவை மசுரா,
இல்லை எனக்கு வேதனை மனுஷரா, ஏ ஏ வெங்க மசுரா, ஏ நீ செத்தனா நீ நாலு ஆளுக்கு மேலால போ.
எனக்கு தும்ப மசுரா, எனக்கு தும்ப மசுரா. நாய்க்கு வாங்க.
ஏய் நீ நாலு ஆளுக்கு மேலால போ. ஏய் நீ செத்தா என்ன போன என்ன?
நேற்று போட்டு இரு இரு, நீங்களே இரு இரு இருங்க இருங்க இருங்க.
ஏய் நாகமுத்துராக பழகி கொடு குடுக்க. ஏய் கைப்பு மா தொடாது.
நீங்க சொன்னீங்களே நேற்று போட்ட குட்டியில எப்படி ஒரு சாரு கொம்பு இருக்கு கத்து வச்சிரு வச்சிரு வச்சிருங்க.
கொடுத்தா கூட கொடுக்கலன்னா சாவு.
அடுத்து ரெண்டு காலம் மட்டும் எல்லாம் வேணுங்க.
இந்த முட்டை இருக்கு பார்த்தியா, கோழி முட்டை, அதுக்குள்ள வரும்ல குஞ்சு, ரெண்டு காலோடு வரும்ல.
ஆமாங்க. குஞ்சு ரெண்டு காலோடையா?
ரெண்டு காலம் இருக்கு, கருப்பு சாதி இருக்கணும்.
சரி.
கொக்கருக்கா கோணு கோணு.
கோடு கோடு.
ஆமா
நேற்று போட்ட முட்டையில கோ கோழி கூவுமா?
கோணு தான் கோணு.
சரி வச்சிடுறேங்க.
கெ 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 கேன்னு கே அது இருக்கக்கூடாது.
கே கேடு கூவாங்க. வச்சிடுறேங்க.
ஆமா வச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ இருங்க.
நான் இனிமேல் எதுவுமே கேட்க மாட்டேன்.
கோழி தானே கேட்குறீங்க, நான் கையால் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ பாரு, நல்லா எருமை கண்ணாட்ட போகிறத பார்த்தியா? என்ன கொக்கருக்கோ கோன்னு கத்துமுன்னு பார்த்து இது என்ன குய்யி குய்யுங்குது.
காலையில தானே கத்து, காலையில தான் கூப்பிடும்.
ஆ காலையில் கூப்பிடுமா? நான் பெருசாக்கு இது மாட்டிக்கிட்டு வந்திருப்பீங்களாக்கு.
நாய்க்கிறேன், கோழி கொண்டு வந்துட்டுங்க.
நான் தான் கொண்டாண்டியா?
ஆ
உன் பொண்டாட்டி இருக்கும்போது கொண்டு வந்தால் பரவாயில்லைன்னு பார்த்தேன், இப்பயே கொண்டாந்துட்டியா?
ஆ கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்துட்டுங்க.
அப்படியா?
அவ்வளோங்க.
யார் எந்த நேரத்தில் சொன்னாலும் செஞ்சிருவேன், சமயம் பார்த்து செய்ய மாட்டேன்.
அவ்வளோ இடத்த கச்சு கச்சுன்னு போயிடுங்க.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு எந்த நேரம் தோதோ அந்த நேரம் செஞ்சிடணும்.
எங்கங்க அந்த மாதிரி ஒத்துற மாட்டேங்கிற ஆளுங்க.
அப்படி
இந்த
ஐ ஐ ஐ அப்படி பிடிக்கூடாது. ஏன்னா யாராக இருந்தாலும் பிடிக்கிற இடத்துல பிடிக்கணும், ஆனால் பிடிக்காத இடத்துல பிடிக்கக்கூடாது.
வச்சிடுறேங்க. ஆ நான் நான் பிடிக்க மாட்டேங்க.
ஆமாம்.
சரிங்க, அடுத்து என்ன வேணும்?
அடுத்ததா எல்லாமே கொடுத்துட்டே பாவம்.
ஆ
நான் இனிமேல் எதுவுமே கேட்கல, துணியை கேட்கல, மணியை கேட்கல, கட்டுமிட்ட இல்லாத கம்பளமே கிடையாது.
ஆ சரிங்க. சரி சரி.
துணி கொடுத்தாலும் பிணி அவங்கன்னு சொல்லுவாங்க. கட்டிருக்க வேட்டி மட்டும் அவுத்து கொடு.
சாமி சாமி வேறு எது வேணா கேளுங்க, இது கேட்காதீங்க.
ஏன்?
இருக்கிறது ஒரே வேட்டி நான் கட்டிட்டு வந்து எங்கள் அப்பா அமர்த்தோர் இருக்கிறியா, நான் உள்ள டவுசர் போடாமல் இந்த வேட்டி கட்டிருக்கிறேன்.
ஆ உங்க ஒப்பே அங்கே எப்படி இருக்கிற?
அமர்த்தோர் இருக்கிறியா.
அப்படியா?
ஆமாங்க.
ஐயா,
நான் போய் வேட்டியை வந்து கொடுத்தா தான் வெளியே வருவியா.
அப்போ நீங்கள் அப்படியே ஆளுக்கு ஒருத்தர் போய் சாவுங்க, நான் போயிட்டு வர்றேன்.
ஆ நாய்க்கிறேன் வாங்க நாய்க்கிறேன். எனக்கு உசுறு தாங்க முக்கியம். ஆ
இல்லை உனக்கு உயிர் பெருசா இல்லை துணி பெருசா?
எனக்கு உசுறு தான் பெருசு.
அப்போ சாவு, நான் போகிறேன்.
இந்த நாய்க்கிறேன், உசுறு தாங்க பெருசு. தாங்க
எங்கள் பாட்டன் கூத்தி கூட இப்படி இல்லை. எங்கள் பாட்டன் ஏற்ற இருப்பார். இப்போல்லாம் ஏற்றுன்னு என்னன்னு தெரியாது. ஏற்ற இருக்கும் போது அந்த கவுளேத்து வண்டி இருக்குல்ல, கவுளேத்து வண்டி, அந்த கவுளத்தில் பவுன்னு இருக்கு. அந்த மாதிரி இந்த பையன் அப்படி போட்டிருக்கிறான் பார், கோமணத்தோட. ஆஹா. சரி, பாவம் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டே உயிர் மேலே அவ்வளோ பையன். பரவாயில்ல, இப்போ நாலு பேர் இருந்தால் நானும் பொழைச்சிக்கலாம்.
நாய்க்கிறேன்.
நான் தான்.
வேட்டி வச்சுட்டேங்க.
என்ன கரு கருன்னு வந்திருக்கிறியா?
இல்லைங்க, அல்ல ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு போயிட்டு இருந்தாங்க.
கருப்பு பிடிக்கிறவனாட்ட. ஆ
ஐயப்பா அரோகரா கோவிந்தான்னு சொல்லி இழுத்துட்டு வந்துட்டேன்.
அந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு எதுக்கு மாலை போட்டு போகிறாங்கன்னு தெரியுமா?
எதுக்கு போறாங்க?
அதே எதுக்குன்னு கேட்குறேன்.
சாமி கும்பிட்றதுக்கு.
கருப்பு வேட்டி கட்டுறாங்களே, அது எதுக்கு?
கருப்பு வேட்டி அழுக்கு தெரியாது கட்டுறாங்க.
அதுக்கு சரி சரி.
நீங்கள் தான் நாய்க்கிற, உங்களுக்கு தான் எவ்வளோ எவ்வளோ தெரியும், நமக்கு எல்லாம் தெரியுங்க.
எல்லாம் அப்படி இப்படி நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டியதே. ஒவ்வொரு ரகமாக இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக எங்க கூடயே கூடயே வந்து சொல்லி கொடுத்தா ஆகும்.
ஓ
கொண்டு விட்டு போயிடுறீங்க. வருஷத்தில் ஒரு தடவை பார்க்குறாரு,
என்ன என்னை விட்டு போட்டு போயிடுறீங்க நீங்கள், ஊரே போறீங்க.
வருஷத்தில் ஒரு தடவை பார்க்குறாரு.
சரி, இப்போ அது போக போக தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சரி நாய்க்கிறேன்.
அப்புறம் நம்ம நான் எதுக்கு இருக்கிறேன், அதுக்கு தான் இருக்கிறேன் சொல்லி கொடுக்கறதுக்கு.
எதுக்கு இருக்கிறீங்க? கண்டிப்பாக.
அதனால போயிட்டு போகுது, எல்லாமே கொடுத்தாச்சு.
ஆ ஆ
அப்படி உசுரோடு இருந்து என்ன பண்ண போறீங்க?
ஆ உசுரோடு என்ன பண்ண போறீங்களா?
ஆ
என்னை நம்பி நாள் இருக்குதுக்கோ.
அப்படியா?
ஆமாங்க, அப்படிதான் சொல்கிறது.
நாலு வீடு இருக்குதா? ஆ சரி, போயிட்டு போகுது.
ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஆ
உங்கள் பொண்டா இருக்கிற மூணாவது பொண்டாட்டி கூப்பிடுங்க, ரெண்டு பேர்த்து சேர்த்து வச்சு கிழிச்சிட்டு போயிடுறேன்
ஆமாங்க. என் பொண்டாட்டி கூப்பிட்டு வரணுமா?
அப்படின்னு.
எவ்வளோ காசு கொடுப்பீங்க?
அது அது ஏஜென்ட்டு பழனிச்செல்வம் பாவம் கொடுத்துருவேன்.
அவர் கொடுத்துருவாரு.
அவன் வந்து இந்த விஷயத்தில் மட்டும் கணக்காக இருப்பேன்.
அவர் நாலு
ஆனால் கொஞ்சம் அவனுக்கு மனசு நொந்துது, போய் டெம்பாவிலேயே அப்படியே இறுக்கி படுத்து கொஞ்சம் தெளிவானதே வருவேன்.
நின்று போன நேரத்துக்கு கூட காசு கொடுப்பார், நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அது கொடுக்குறது பத்தாது, பெட்ரோலுக்கு காசு தருவார்.
ஆமாம், ஆனால் அவன் ஏமாந்தாவனு பூரா அப்படியே வாங்குறீங்களே பாவத்தை.
பெட்ரோலுக்கு காசு வாங்க கொப்பரோல் விடமாட்டேன்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க.
ஆனால் மனசார கேட்டால் கொடுத்துருவேன். ஆனால் செஞ்ச கூலிக்கு காசு வாங்கினா பரவாயில்ல, செய்யாத வேலைக்கு காசு கொடுத்துக்கிட்டு
ஆமாங்க.
வாங்கிட்டு போனாங்க இருக்கட்டுங்க.
பாவம் அவனும் நல்லா இருக்கட்டும். சரி
அதில் வந்த கடன் இல்லை, கடனை அடைக்க முடியல.
பாப்பா, அப்படியெல்லாம் கடனாளியே இருக்க மாட்டேன்.
ஆ சரிங்க.
அவன் நம்ம பார்த்துக்குவாதே. சரி கூப்பிடுற நேரம் ஆகுது எனக்கு அடுத்த வீதி.
அடியா உள்ள ராசாத்தி.
ஏண்டா
ஆஹா, யாருமா அம்மாவா?
ஏங்க இல்லை, என் பொண்டாட்டி நாய்க்கு துப்பாதீங்க.
இங்க என்ன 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 கட்டுன பொண்டாட்டி ஏண்டான்னு கேட்டா மனுஷனுக்கு உசுறு தேவையா?
ஏண்டாடா தர நினைக்காதீங்க. என் மாமியை கல்யாணம் பண்ணிட்டு வரப்ப பித்தாலாட்டம் இப்போ சீக்கிரமாக கொடுத்துச்சு. அது பைபிள் வச்சிருப்பாங்களாட்டுக்கு, யாரும் எடுத்துருப்பாங்களாட்டு இருக்குது.
இது எந்த ஊர் அண்டா?
இது ஏன் அண்டா?
இது எந்த ஊர் அண்டான்னு எப்படி இருக்கு?
இது கும்பகோணம் அண்டா. அதே மாதிரி தான் இருக்கு.
இல்ல அடியில் எப்படி இருக்கு, மேலே எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
எப்படிதான் இருந்தாலும் அடியில் கருப்பு சுன்னு இருக்கும்.
எப்படி சொம்பு நிலையுமா?
சொம்பு நீங்கள் உழைச்சு பாருங்க.
இல்லை நான் நினைக்கிறது இல்லை. இப்ப நீ தானே உன் பொண்டாட்டி தானே, நீ தானே நினைக்கணும்.
ஆமாங்க.
நான் கூப்பிடுங்க.
அடியா உள்ள ராசாத்தி
ஏண்டா
ஆஹா, மரியாதை சும்மா மலை மேலே ஏறி
மறுபடியும்.
ஏண்டாப்பா?
நிற்குது பாரு.
ஆ
மரியாதை சும்மா மலை மேலே ஏறி நிற்குது.
ஆமாங்க.
ஆ ஏன்டா பாங்குது?
ஏன்டப்பானா என் பொண்டாட்டிக்கு மூக்குப்பொடி போடுற பழக்கம் இருக்குது.
ஆ மூக்கு.
மூக்குப்பொடி டப்பா வந்து தெளியில் வச்சிருப்பாங்களாட்டு இருக்குது.
ஆ
அது யாரோ எடுத்துருக்கிற, இவரு தான் போய் எடுத்துட்டு போறாட்டு இருக்குது.
ஆ சரி,
அதுக்கிட்ட என் டப்பா இருக்குது.
மூக்குப்பொடி டப்பா.
டப்பா அடியா உள்ள ராசாத்தி குஞ்சிரி விட்டு வெளியே வாடி.
சரி கூப்பிடு சாமி, நான் அடுத்த வீதிக்கு போகணும்.
ஏய்
எட இந்த விளக்க மாட்டேன்.
லாய்க்கிறேன் லாய்க்கிறேன் இங்க வாங்க.
ஐயோ ஐயோ, அட கோய் புட்டி நிற்கும் அவனை போடா.
ஐயோ வாங்க லாய்க்கிறேன். ஓ லாய்க்கிறேன், வாங்க லாய்க்கிறேன், லாய்க்கிறேன், வாங்க லாய்க்கிறேன், லாய்க்கிறேன், வாங்க வாங்க லாய்க்கிறேன், வாங்க லாய்க்கிறேன்.
அட சே, ஏ எடுபட்ட பயலே, என்ன யாரை? ஐயோ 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 ஐயோ
ஏய் லைட்டு லைட்டு லைட்டு.
லாய்க்கிறேன், வாங்க லாய்க்கிறேன்.
அடா ஐயோ.
ஐயோ இருக்கு ஒண்ணு சோறு குடிச்சிருக்கலான் இருக்குது.
ஏய் யாரு உன் மச்சினா?
வச்சிருந்தாலும் கேட்குறாங்க.
ஆஹா ஆஹா,
யார் யாரு?
நாய் நாய்க்கிறேன்.
ஏங்க ஏங்க நம்ம பொண்டாட்டியா
ஆ அவ குத்தைக்கு வர்ற வட்டிக்கு விட்டுற வாங்கிட்டு போ.
ஏய்
உன்னுடைய பொண்டாட்டியான்னு கேட்டேன்.
ஏன் பொண்டாட்டி.
சரி பொண்டாட்டி கூப்பிட்டுட்டி இல்லை, போயிட்டு வாங்க.
ஆமாங்க. அட்வான்ஸ் கொடுங்க.
ஏய் அட நீ அப்ப அந்த வேலை பார்க்கறியா நீ?
போய் நெசம்பு தண்ணி கொடுத்து சாமி.
தண்ணி வேணுமா?
பின்ன தண்ணி தான், பின்ன சுண்ணாம்பா
தண்ணி கொட்டாருங்க.
மாமா இவரை நம்பி விட்டுட்டு போறிய மாமா, எனக்கு பயமா இருக்கு மாமா.
ஏமா அட பயப்படாதே.
ஆ
நீ பயப்படுற அளவுக்குலாம் பெருசு இல்லை.
ஆளுதான்
கேவலப்படுத்துறது.
சும்மா உடம்புதே மாசமான பொம்பளை வயிறு இருக்குது. அதெல்லாம் போத்தளிடுச்சு,
என்னது?
வண்டி போத்தளிடுச்சு. இருந்தாலும் உங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்குது.
இது என்ன கோடு?
இந்த கோட்டை தாண்டி நீங்க வரக்கூடாது, என் பொண்டாட்டியும் போகக்கூடாது.
நான் என்ன கோடு தாண்டவனா?
ஆ கோட்டை அழைச்சி விட்டு நீங்கள் கோட்டை அழைச்சி விட்டு
நிறைய பேர் கோடு தாண்டுவாங்க. நாகமுத்துனாக்கி கோடு போட்ட கோடு தாண்டவே மாட்டேன்.
மாமா.
ஓ ஆ ஆ அழிச்சிட்டு போ.
நான் வேணா கோடு தாண்ட மாட்டேன், அழிச்சிட்டு போகவா?
ஆறு வம்பா இருக்குது.
எத்தனை அழிச்சிருக்குன்னு கேளு.
எ எத்தனை பக்கம் அழைச்ச?
அதெல்லாம் கணக்கு.
ஆச்சோ.
ஆமாம்.
கேன்சர் வைக்கணும்னா உடனே கப்பில் போ ஃபுல்லாக போச்சுன்னா.
சரி என்னது?
கோடு தாண்டி வந்துடாங்க.
சரி சரி, போ போ, நான்
ஆ
சரி
பார்த்துக்கிறேன்.
ஆ
போய் சும்மா தண்ணி கொண்டு சீக்கிரம் வா.
சரிங்க.
ஆமா
தண்ணியோட வந்தாலும் சரி. சரி சாமி,
ஆ அம்மா கை ரேகை பார்க்கல, கை தந்த நாகமொத்தமா நான் ஆ உட்காந்து பார்க்கட்டா நின்றுக்கிட்டு பார்க்கட்டா?
கே கேள்விப்பட்டிருக்கேன். நின்றுக்கிட்டே பாருங்க, ஆள் வந்து அப்போ தான் போயிடலாம் ஓட்டமா.
ஆ ஆ ஆ கையை நீட்டு. சொப்பனே பகவானே எடிகொண்டவாடா தேவாதாரா பொந்துருடைய பொம்மக்கா தூருண்டே துப்பக்கா. ஆ குருமேடு சனிமேடு சுக்குரமேடு, அது கரூருக்கு வடக்கால் இருக்குது.
வெங்கமேடு.
இந்த புதன் இருக்கிற பாத்தியா, புதன் குழியில் கிடக்குறேன்.
ஆமாங்க. எந்த குழியில?
அது எந்த குழியோ?
புதக்குழியில.
ஆமா புதக்குழியா?
சரி சரி.
ஐயோ புதக்குழியே கிடக்குறேன்.
ம், புதன் குழி.
ஆ அங்க இருக்கிறதுனால லட்சிக்கு குறைபாடு கிடையாது.
ம், அதெல்லாம் இல்லைங்க,
ஒரு காசு போனாலும் மறு காசு வந்து மாட்டிக்கு பையி குறையாது.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறேன்.
எங்க பையி?
ஆ, உள்ளுக்கு இருக்குது.
ஒழுக்கு இருக்குதா?
ஏ உள்ள உள்ள இருக்குது.
ஒழுக்கு இருக்குதானே? உள்ள இருக்குது.
ஆ
பஜனைக்கு ரெண்டா பஜனைக்கு ரெண்டா மேவி குண்டலா ராமஜோசியை கவனிச்சு கேளு.
சொல்லுங்க.
மேல ரெண்டு கீழே ஒண்ணுங்கிறேன்.
ஊரு உலகத்துக்கே தெரியும், மேல ரெண்டு கீழே ஒண்ணுன்னு.
நீ சொல்வதெல்லாம் பொய்.
உண்மை.
மேல ரெண்டு கண்ணு, கீழே ஒண்ணு இருக்குது மாதிரி சொல்ற பாத்தியா?
ம்,
மூக்கு கீழே இருக்கிற வாய் ஒண்ணு.
நேவாயா?
தாரா தாரா பொம்மக்க தாரா மெட்ராஸில் இருக்குது.
நயன்தாரா சேர்ந்துட்டாங்களா?
ஆ ரெட்ட குழந்தையாமா?
சரி சரி. பலே பலே.
ஆ அதனால தாரா தாரா பொம்மக்க தாரா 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 காமக்க தாரா.
ம்,
இந்த கையில ஆராய்ச்சி பார்க்கும் போது வரக்குண்டியா?
ஆ வலிக்குண்டி.
ஏதாவது ஒரு இடத்துல
இந்த கையில ஆராய்ச்சி பார்க்கும் போது நாடு தாங்காரா நாராயணாங்கிறேன்.
சொல்லுங்க. ஏங்க?
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே பக்கத்து வீடு பையனோட பழகி நாலு பிள்ளைக்கு தாயானது உத்தமா உத்தமா உத்தமா
ம் ம்,
ஆடி நாலு மணி.
உத்தமா.
இப்படியே சொல்லி சொல்லி தான் இப்போ இப்படி நிற்கிற.
ஏய் ஏடி நீ நாலு பேர் நாலு கல்யாணத்துக்கு முன்னாடி நாலு பிள்ளை பெற்றுட்டு.
ஏய் நீ எல்லாம் மனுஷன் தானே, வேட்டி சுத்தி காட்டி தாக்குறது இல்ல?
ஆ ஏய் ஏடி ஏய்
ஏய்
நான் மாமியார் வச்சது கூட கணக்கா சொல்லாரு தெரியுமா?
ஆ ஆ ஏய்
நான் மாமியார் வச்சதே கணக்கா சொல்லாரு.
வா, மைக் செட்டுக்காரங்க கொடுக்குறோம்.
டீ சுடு பண்ணிட்டு வாங்க.
ஆ சரி சரி. அதனால
ஏன் சாமி இப்படி காலையில இப்படி பொய் சொல்றீங்க?
ரெண்டு லோ இரு போதும். மைக் செட்
ஆ அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டேன், அப்படி பண்ண
போங்க சாமி.
போதும்.
இங்கே கொடுங்க, நமக்கு ஒரு டீ கொடுங்க.
மாட்டேன். சரி போயிட்டு போகுது.
எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா பண்ணுது. அவங்க
ஏ தம்பி,
ஆ டீ கொடுங்களே.
எல்லாரும் இப்போ ஒருத்தர் ரெண்டு கப்பு,
ஏய் ஏய் வேட்டியே
டீ
ஒரு கப்பு போடுறான்.
வேட்டி ஏத்தா வேட்டி ஏத்தா.
எல்லாத்துக்கும் ஒரு கப்பு ஒன்று, ரெண்டு ரெண்டு கப்பு கொடுத்து கப்பு அப்படி இருக்கு.
அப்படி சொல்லுங்க. ஒன்று ஒன்று கொடுங்க, ரெண்டு ரெண்டுக்கு எங்கே போகிறது நம்ம? எல்லாம் ஒரு சுற்று வர்ற மாதிரி.
ஒன்று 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 ரெண்டு ரெண்டு ஆத்துங்க.
கொண்டா கொண்டா சாமி, கொண்டா சாமி. ஆ அச்சோ அப்பு அப்பு மாதுரை சோழ.
அவங்களுக்கு வருது, நாடகக்காரங்களுக்கு வருது. நாடகக்காரங்க வச்சுட்டாச்சு வருது.
இந்த வேட்டி அப்படியே கொண்டு போயிருங்க.
என்ன போகிறான்? இன்னும் மைக் செட்டுக்காரங்க வேணும்.
இனிமேல் நமக்கு வேண்டாம். அதே கொப்பா
கோபால் எங்கே போயிட்டாங்க?
கொஞ்சம் இங்க
வேண்டாம் சாமி,
நான் பெரிய
வா சாமி, கொஞ்சம் வந்து வாரு.
வேண்டாங்க. அது எலி சத்த வாட அடிக்குது.
இன்னும் மூணு டம்ளர் இருந்தால் பரவாயில்ல.
ஆ இங்க வா சாமி, இங்க வாமா.
மூணு டம்ளர் எடுத்தாரியா? அவங்க ரெண்டு என்னங்க ரிட்டனு எங்க?
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. நீ அங்கிட்டு வா. ஏய் நீ இங்கிட்டு வா.
நீ அங்கிட்டு போ.
ஏன் நான் பக்கத்துல பிடிக்கலையா?
அது அப்படித்தான், அது அப்படித்தான் கை கேசமா இருக்கு.
நான் பக்கத்துல பிடிக்காது.
இந்த ஊரை குடிச்ச கிரகம், நாடை வச்சா முடிச்ச கிரகம், நாடை பார்த்தா முடிச்ச கிரகம், கோயில் பூசாரி கிரகம், மைக் செட்டுக்கார கிரகம், ஆல்ரவுண்டுக்கார கிரகம், வெட்டிக்கார கிரகம், மிருதங்கக்கார கிரகம், தாளக்கார கிரகம், உங்கிரகம் ஏன் கிரகம் உன்னோட போ.
கிரகம் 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 கிரகம். எல்லாம் பஸ் இருக்கு. ஆட்டை கொடுத்து கோழியை கொடுத்து குஞ்சு கொடுத்து என் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து விட்டு எல்லாத்தையும் கொடுத்து கடைசி என்னோட போட்டுக்கிறியா?
இங்கே மூணு கொடுக்காம இருந்தா போல கொடுத்தத கொண்டு
ஏண்டா முடிவே பண்ணிட்டியா?
இரு வார்த்தை டம்ளர் எடுத்தாச்சு.
எல்லாத்தையும் கொடுத்து கடைசியில எல்லாம்
தண்ணி எடு, தண்ணி
தண்ணி வந்துச்சுங்க.
போய் சொம்பள தண்ணி கொண்டா.
எடு.
அதென்ன அங்கதான் வச்சிருக்குதா?
ஆ தண்ணி வச்சிருக்கிறேன்.
ஷப்பா,
எனக்கு ஒரு
நல்லா வந்துருச்சு கொடு.
இரு வர்றேன். என்ன குஞ்சு இருக்குதுல்ல,
ஆ டம்ளர் எடுத்தாரு சொல்லிட்டு
ஆ
இந்த கீழே வச்சிருது.
இருந்தாரா? இந்த டீ வேறு தீர்ந்து வச்சிருந்தா ஒரு டீ தான் ஆகும்.
திரும்ப அடிக்கடி நீங்களே மறந்துடுறீங்களே.
இல்லை இல்லை, குஞ்சம் மறந்துட்டணும்ல.
அது வரிசையா
கொடுத்துட்டியா உள்ள?
எங்க அதை எடு.
போனா தெரியும்.
ஆ இந்த வெளியே ஒரு ரெண்டு மூணு டீ இருக்கு.
ஆ
அவர் போதும், அவர் போதும்.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். சப்பரி பகவானே, ஏழுமலையானே, எம்பெருமானே, காத்த கருப்போ பிள்ளையோ சூனியோ எதாக இருந்தாலும் நல்ல முறையாக இருக்கணும் சாமி.
நல்ல மாதிரி.
ஆமாம் சுவாமி, ஜக்கம்மா எதாக இருந்தாலும் நல்லா இருக்கும். ஆ சாமி, ஆ ஆறுமுகா, இந்தா பிடிச்சிக்க சாமி.
குத்திர போது.
ஆ எங்கே இதை க தண்ணி எடு.
ஐயோ.
நீ நீ தண்ணி எடுக்கிறதுல கையாண்ட ஆளுமா.
ம் இப்படித்தான் சொல்றீங்க.
ஆ ஐயா ஐயோ, இந்த சொம்பு எங்கே போய் வாங்குனீங்க?
ம் தண்ணி இருக்க மாட்டேங்குது, ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. டீயை கீழே கீழே போட்டுறாதடா.
சாமி இங்க வா.
அட போயா.
சாமியை மாரியாய கும்பிட்டுக்க. சச்சட சட சட கிர்ரி கிர்ரி ஜவ்வு கிளியும் பச்சரா.
அதே அதே. ஐயோ ஒன்னே ஒன்று தான் இருக்குது.
எல்லாத்துக்கும் பத்தா இருக்கு. அங்க போய் நில்லு.
மறுபடியுமா?
இங்க வா. சச்சட சட சட கிர்ரி கிர்ரி ஜவ்வு கிளியும் பச்சரா.
ஐயோ போதுங்க, சும்மா சும்மா விடாதீங்க.
வா சாமி வா சாமி வா சாமி.
இன்னும் ஒரு தடவை.
சச்சட சட சட கிர்ரி கிர்ரி ஜவ்வு கிளி பச்சரா.
உங்களுக்கு மூணு, உங்களுக்கு மூணு ரவுண்டா?
இங்க வா. ஏய்
மூணு தான் வருது.
ஏய், அங்கிட்டு இங்கிட்டு கிடுக்கு முடுக்குன்னு ஆணின்னு வச்சுக்க, இக்குச்சா குச்சின்னு பட்டுருச்சுன்னா அவன் மேலே பொருளா படக்கூடாது.
ஆட மாட்டேன், ஆட மாட்டேன். அவ்வளவுதான்
ஆமா சாமி கும்பிட்டுங்க.
கப்பு இருக்குதா?
சாமி.
அண்டி பேய் சண்டி பேய் முச்சிந்தி பேய் மூளை பேய் புளியாமத்து பொந்து பேய்.
எங்க யாருக்கு? அவனை கொடுத்துட்டியா?
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்
என்ன கொண்டா ஒரு கொடு.
அண்டி பேய் சண்டி பேய் முச்சிந்தி பேய் முளை பேய் புளியாமத்து பொந்து பேய்.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். இந்த கை மாறிடுச்சுங்க.
இதில் கொடுத்துருந்தா எல்லாம் சரியாக இருந்தது.
ஆ அண்டி பேய் சண்டி பேய் முச்சிந்தி பேய் முளை பேய் புளியாமத்து பொந்து பேய்.
பெரிய டம்ளர் போடணும்.
அண்ணா ஹெல்மெட் இருந்தா கொண்டாங்க.
இந்த தண்ணி தண்ணியை பிடிச்சிக்கிட்டு நேராக முச்சிட்டி பாதைக்கு போய்
ஏ இல்லை, நான் குடிக்கல.
சரிங்க.
போய் சரி குப்பு குப்புன்னு அடிச்சா
புருஷன் பொண்டாட்டி எதிர் திரும்பி நின்று அப்படி குப்பு குப்புன்னு அடிங்க.
வலிக்கும்.
எல்லாம் ஆகும்.
வலிக்கு வலிக்காமையே இருக்கு.
ஆ
எந்த வேலை செஞ்சாலும் வலிக்கத்தான் செய்யும்.
ஆ தண்ணி வந்துருச்சுடா.
வலிக்கிற நேரத்தில் ஆட வரு அடி அடிச்சு முடிச்சதையே என்ன வலிக்கிற நேரத்தில் மந்திரிச்ச தண்ணி இருக்கு பார்த்தியா, அந்த வலிக்கிற இடத்துல
ஆ ஆ ஆ
ஆ
ஊற்றி கழுவுங்க.
கழுவிடுவா.
கழுவுனதே உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை.
ஆ
ஆமாம்,
புத்திர பாக்கியம் இல்லையா?
ஆமாம், குழந்தை
உத்தர பாக்கியமும் இல்லை.
என்னது? ஓ, அந்த பாக்கியம் இல்லையா?
எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிருக்கு.
நேரம் அடிச்சுக்கணும். அத்திமரம் அலாமங்கிற பூசாரி இருக்கார், அங்கே கொண்டு போய் பொண்டாட்டி விடுங்க, அவரு பிடிச்சிக்கிட்டு அடிப்பார்.
சரி. எது?
எத்தனை பேர் எத்தனை
அதை உடுக்கி அடிச்சு உருவார்.
சரி சாமி.
பேர்த்துல ஒரு
வேப்பங்குலைய உருவுடைய வரத்தை கொடுத்துருவார். பத்தாவது மாசத்துல ஆண் குழந்தைய பெண் குழந்தைய பிறக்கும். அப்படி பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நாக்கி நாகமத்துக்கு பிறந்தா நினச்சிக்கோங்க.
ம்.
அப்போ நான் எங்கள் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு
அட நாய்க்கு வர சொல்ற.
நாய்க்கு வரத்தில்
நீ வேணா லாரி ஓட்ட போ.
அப்போ தான் சரியா இருக்கு.
சரி சாமி.
நாய்க்கிற லாரி ஓட்ட போக சொல்லிட்டாங்க, நான் அங்கே போகிறேன்.
ஆ ஆ கீர் போடுவியா?
ஐயோ கீர் எத்தனை கீர் போடுவது தெரியுமா?
ஆ
அது நாலு கீர் இருந்தால் நான் எட்டு கீர் போடுவேன்.
ஏ வாயா உனக்கு.
ஆ போயிட்டு வா.
இந்த பொழப்புக்கு
சாகலாங்கிறியா?
இல்லை, ஆகுது.
ஓய். நாடகம் வச்சவங்களுக்கு, நாடகம் பார்த்தவங்களுக்கு அந்தி கட்டு, மந்தி கட்டு, சாமக்கட்டு, ஏமக்கட்டு, ஏவல், பில்லி, சூனி, காத்து, கருப்பு, எத்தனை கட்டு கட்டியிருந்தாலும் நம்மளுடைய குல தெய்வம் ஆதி ஜக்கம்மா வாக்கு பிரகாரம், பொம்மையன் வாக்கு பிரகாரம், இந்த வேப்பலக்காரி மாரியம்மனுடைய வாக்கு பிரகாரம் மூணு நாலு ஆறு பொழுதுக்கு எல்லைக்கு அந்த பக்கம் நிக்கணும். ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா.